வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ 29ஆம் தேதி ரிசல்ட்டு 249 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 7 கொடுத்துருக்கோம். ஸோ பவரில் மிஸ் ஆயிடுச்சு நம்பா. ஸோ இல்லை இன்றைக்கி ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ பி போர்டில் 4ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 9ங்கிறது பாஸ் ஆகிருக்காம்பா. So B board C board pass ஆகும். ஸோ 749ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பிசி அழகான வெற்றி. ஸோ ஆல் போர்டில் 4ங்கிறது சூப்பரான வெற்றி நம்பா. ஸோ ஆல் போர்டு வெற்றி. ஸோ தொடர் வெற்றி நம்பா. ஸோ 2 நாளாக வெற்றி. ஸோ அதாவது ஏபி இங்கே பாஸ் ஆச்சு. ஸோ ஏபியில் கொடுத்துருக்கோம் பம்பருக்கானது கெஸ்ஸிங்கில் ஏபி நமக்கு பாஸ் ஆச்சு. ஸோ ஏபி பாஸ் ஆச்சு. இங்கே வந்து நமக்கு பிசி பாஸ் நம்பா. So PC pass. So 30ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 30/5/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கான லாஸ்ட் டைம், ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 6 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 3 5 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 0 3 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ சப்போஸ் ஏ போர்டில் கணிப்பில் நம்ம 1 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 6 0 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ 1 வச்சு ட்ரை பண்ணல. 123, 130, 136, 150, 149, 108 அப்படின்னு ஸோ 6 நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 1 0 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ஸோ இந்த 4 நம்பரு போர்டில் உள்ளது. ஸோ இது வந்து 2 நம்பரு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பரு எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ இந்த 4 நம்பர்ஸ் கணிப்பு என்ன கிடைக்குதுன்னா, ஸோ 307, 407, 404, 610 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 30, 40, 61 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 37, 47, 44, 60 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா.
ஸோ பி போர்டில் 1 வர்றதுக்கு ஸோ வாய்ப்பு இருக்குது. ஸோ 610 டு 619 கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்பர் அதிகமாக வந்துடும். ஸோ அதனால் 610 அப்படின்ட்டு ஒரு நம்பர் மட்டும் எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.